ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் வறுவல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்துருக்கேன், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பொடி பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணதை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் மெலிசா. இப்போ ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா சால்ட்டு போட்டு கலந்து வச்சுக்கலாம். புளிப்புக்காக ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். பாதி லெமன் தான் புழிஞ்சேன். நீங்கள் வேணுன்னா லெமன் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே பண்ணிக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எடுத்து எல்லாத்தையும் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த மாதிரி உதிரியாகவே இருக்கட்டும். அப்படியே போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் மசாலா போட்டாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் போட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா காயிட்டும். இப்போ தோசைக்கல் எண்ணெய் ஊற்றி கத்திரிக்காய் சுற்றி வச்சுக்கலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவ செவன்ருக்கு, நல்லா செவந்துடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ செவந்துடுச்சு, எல்லாம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி இருந்தால் சாப்பிடுவாங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.